T C H viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம பல உணவு முறைகளை நம்ம பதிவுகளை பார்த்துருக்கோம், நோய் நிலைகளை பார்த்துருக்கோம், வாழ்வியல் முறைகளை என்ன மாதிரி அடாப்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துருக்கோம். ஸோ இந்த பதிவுல நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, விட்டமின் பி டுவெல் சத்து எவ்வளோ முக்கியமானது, அதை எப்படி நம்ம உணவின் மூலம் அடையலாம், குறிப்பாக சைவ உணவு உண்பவர்கள் விட்டமின் பி டுவெல் சத்தை முழுமையாக பெறுவதற்கு என்ன வழி அப்படின்னு தான் இந்த பதிவுல வந்து பார்க்க போறோம். ஆக்சுவலா விட்டமின் பி டுவெல் அப்படிங்கிறது மோஸ்ட் அண்டர்ரேட்டட் விட்டமின் அப்படின்னு என்னன்னா, நம்ம ஒரு இரும்பு சத்து, கால்சியம் இதுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து இந்த விட்டமின் பி டுவெல் சத்துக்கு வந்து கொடுக்கறது கிடையாது. யூஸ்வலா நம்ம உண்ணும் உணவுகளின் மூலம் மற்றது மூலமும் நம்ம உடல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம உடம்பு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் மடங்கு மோர் விட்டமின் பி டுவெல் வந்து சேர்த்து வச்சுக்கும். ஸோ அதனால என்ன அப்படின்னா நம்ம குறைத்து எடுக்கும் போது தெரியாது, அதனால சிம்டம்ஸும் பெருசா நமக்கு தெரிகிறது கிடையாது. எப்ப நமக்கு சிம்டம்ஸ் வந்து ரொம்ப கீழே போய் நம்ம ரொம்ப டயர்டா போறோம், ஆஹ் வெளுத்து போய் காணப்படுறோம், இல்ல வந்து ஆஹ் என்ன சொல்றது வாய்கள்ல புண்கள் போன்றவை ஏற்படுது அப்படிங்கிற நேரத்துல தான் நம்ம உணர்வோம் என்ன அப்படின்னா நமக்கு விட்டமின் பி டுவெல் சத்து ரொம்ப குறைவாக இருக்கு அப்படின்னு. நமது உடல் இருக்கு பாத்தீங்களா, உடலுக்கு வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் பத்து பதிமூணு எசென்சியல் வந்து நியூட்ரியன்ஸ் வந்து தேவை. அதுல இந்த விட்டமின் பி டுவெல்லும் விட்டமின் பிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த விட்டமின் பில வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் எட்டு வகை வந்து இருக்கு. Vitamin B one, B two, B three, அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா B five, B four, B six, seven, nine, twelve அப்படின்னு. ஸோ இதுல கடைசி கடைநிலை விட்டமின் பி தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விட்டமின் பி டுவெல். ஸோ இது கண்டுபிடித்தது கூட பாத்தீங்கன்னா ரொம்ப லேட்டா ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல தான் வந்து கண்டுபிடித்து கண்டுபிடிக்கப்பட்டது. ஸோ இந்த விட்டமின் பி டுவெல் ஏன் அவ்வளவு முக்கியமானது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு குழந்தை கருவிலிருந்து வளர்வதற்கு, கருவளர்ச்சிக்கு, அந்த கரு கர்ப்ப காலத்துல வளர்வதற்கு விட்டமின் பி டுவெல் சத்து ரொம்ப முக்கியம். அது மாதிரி நம்மளோட ரத்த அணுக்கள், சிவப்பு ரத்த அணுக்கள், ஆர்பிசி போன்றவை உற்பத்தி ஆவதற்கும் ரொம்ப முக்கியம். நம்ம எலும்பு, அதே மாதிரி நம்ம நரம்புகள், தசைகள், இதுக்கெல்லாம் பலம் கொடுப்பதற்கு விட்டமின் பி டுவெல். ஸோ ஓவராலாவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரென்த், எனர்ஜி எல்லாத்துக்கும் இது ரொம்ப முக்கியம். ஒரு புண்கள் ஏற்பட்டுச்சுன்னா அது ஆறக்கூடிய தன்மை, இது எல்லாவற்றிற்கும் விட்டமின் பி டுவெல் வந்து தேவை. ஆனா இந்த பி பி டுவெல் வந்து நம்ம சரியா வந்து எடுத்துக்கொள்வது கிடையாது. யூஸ்வலா முன்னர் காலத்துல வந்து சைவ உணவு சாப்பிடுபவர்களுக்கு தான் விட்டமின் பி டுவெல் டெஃபிஷியன்சி அதிகமாக இருக்கும். ஆனா இன்று அனைவருக்கும் இருக்கும். ஸோ அது ஏன் வந்து நான் விட்டமின் பி டுவெல் சாப்பிட்டும் எனக்கு சத்துக்கள் ஒட்டப்படலை அப்படிங்கிறத நம்ம ஒரு மற்ற ஒரு பதிவுல பார்ப்போம். ஸோ இப்போ உணவு முறைகள் என்ன எடுக்கலாம் அப்படின்னு பார்க்குறப்ப, ஸோ ப்ராடா வந்து அசைவ உணவுகள் பலவற்றிலும் பி பி டுவெல் இருக்கு. சிக்கன், முட்டை எல்லாவற்றிலும் வந்து என்னன்னா பி டுவெல் இருக்கு. அதே மாதிரி பி டுவெல் வந்து பால் பொருட்கள்லையும் இருக்கு. பால் பொருட்கள் குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மோர் போன்ற விஷயங்களிலும் பி டுவெல் இருக்கு. ஒரு பி டுவெல் நம்ம உடம்புக்கு அன்றாடம் எவ்வளவு தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் மைக்ரோகிராம் தேவை. ஸோ இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மற்ற இரும்பு சத்து அதிகமா எடுத்துட்டோம்னா நமக்கு பக்க விளைவுகளை வந்து ஏற்படுத்தும். ஸோ இதுல பெருசா அந்த மாதிரி இல்லைன்னு சொல்லப்பட்டாலும் அதிகமாக எடுத்தாலும் சில இடங்கள்ல நோய் நிலைகள் ஏற்படும். அது மற்றொரு பதிவுல வந்து பார்ப்போம். ஸோ உணவின் மூலம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எவ்வளோ வேணுமாவது விட்டமின் பி டுவெல் வந்து எடுத்துக்கலாம். ஆனா சப்ளிமெண்டா எடுக்கிறோம், செயற்கையா வந்து எடுக்கிறோம் அப்படின்னா, உணவில்லாமல் நம்ம சப்ளிமெண்டா எடுக்கிறோம்னா ரெண்டு மைக்ரோகிராமுக்கு மேல நம்ம விட்டமின் பி டுவெல் எடுத்தோம்னா அப்படியே ரிவர்ஸா அது பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தும். உணவின் மூலம் வந்து எவ்வளவு வேணுமாவது எடுக்கலாம். ஸோ யூஸ்வலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கிளாஸ் மோர்ல எல்லாம் நம்ம நமக்கு வந்து ஒரு மூணு சதவீதம் வந்து நமக்கு விட்டமின் பி டுவெல் வந்து கிடைக்கும். ஸோ ரெண்டு கிளாஸ் மோர் எடுத்தீங்கன்னா கால்சியமும் நமக்கு கிடைக்கும், மோர் போன இது ப்ரோபயோட்டிக்ஸ் போன்றவையும் நமக்கு மோரின் மூலம் கிடைக்கும். ஸோ இதை அல்லாது வேற எதுல இருக்கு ரொம்ப ரிச்சா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதாம். ஸோ பாதாம் பால்ல வந்து அவ்வளோ இருக்குது. நம்ம கிட்டத்தட்ட ஒரு கப் பாதாம் பால் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல டூ பாயிண்ட் ஒன் மைக்ரோகிராம் வந்து நமக்கு விட்டமின் பி டுவெல் இருக்கு. அப்ப நமக்கு தேவையும் மீறி அதிகமான விட்டமின் பி டுவெல் ச உணவு மூலம் கிடைக்கும் அப்படின்னா அது பாதாம் வந்து ஒரு நல்ல சோர்ஸ் இருக்கலாம். அதே மாதிரி காளான் இருக்கு பார்த்தீங்களா, சைவ பிரியர்களுக்கு ஆஹ் காளான்லயும் இருக்கு. பட் காளான் மற்ற அளவுகள்ல கிடையாது அப்படின்னாலும், ஏன்னா காளானா ஒரு ரேஞ்சுக்கு மேல நம்ம எடுக்கவும் முடியாது. பட் காளான்லயும் நல்ல ஒரு சோர்சஸ் வந்து இருக்கு. அடுத்து பழங்களை பொறுத்த வரைக்கும் வாழைப்பழம், ஆரஞ்சு பழம் போன்றவற்றிலும் ஆப்பிள் போன்றவற்றிலும் பி டுவெல் வந்து இருக்கு. நம்ம அந்த நட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதுல ரொம்ப முக்கியமானது வேர்க்கடலை. ஸோ வேர்க்கடலை வேர்க்கடலை வந்து எந்த நோய் நிலையும் இல்லாம ஒருத்தவங்களுக்கு நல்ல ஒரு பி டுவெல் நியூட்ரிஷன் எடுக்கணும்னா வேர்க்கடலை எடுக்கலாம். ஸோ வேர்க்கடலை அல்லாது மிச்சம் வந்து முந்திரி, பிஸ்தா, வால்நட், அக்ரோட் இது போன்றவற்றிலும் இந்த பி டுவெல் வந்து இருக்கு. இதை அல்லாது காய்கறிகள், கீரைகள் போன்றவற்றிலும் பி டுவெல் வந்து இருக்கு. ஸோ இதெல்லாம் நமக்கு எடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். ஆனா நல்ல ஒரு சோர்ஸ் வேணும். வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன்ஸ்க்கு யூஸ்வலாக நீங்க சிக்கன், மட்டன் பா முட்டை இதெல்லாம் எடுக்கிறப்பயே நார்மலாவே கொஞ்சம் ஹை எனர்ஜியா கிடைக்கும். ஆனா வெஜிடேரியனுக்கு ஒரு நல்ல சோர்ஸ் வேணுமா, தினமும் ஒரு பாதாம் நல்லா ஊற வச்சு அரைச்சி அரைச்ச பால் நல்லா ஒரு ஒரு கப் சாப்பிடணும். இல்லை பாதாம் ஊற வச்சும் சாப்பிடணும். பட் பால் எடுத்து சாப்பிட்றப்போ அது நல்ல ஒரு சோர்ஸ் வந்து கிடைக்கும். அதை கேர்ஃபுல்லாக வந்து இது பண்ணணும். சப்ளிமெண்ட் தயவு செய்து ரெண்டு மைக்ரோகிராமுக்கு மேலே எடுக்காதீங்க. யூஸ்வலாக விட்டமின் பி டுவெல் குறைபாடு இருக்கிறவங்களுக்கு என்ன இருக்குன்னா பல் ஈறு வலி இருக்கும், வாயில வந்து பார்த்தீங்கன்னா புண்கள் போன்று இருக்கும். ஆக்சுவலாக இந்த கார்னர்ல வந்து புண்கள் கோடு மாதிரி இருக்கும். யூஸ்வலா அயன் டிஃபிஷியன்சி ரத்தச்சோகை உள்ளவர்களுக்கும் இருக்கும், விட்டமின் பி டுவெல் டிஃபிஷியன்சி இருக்கிறவங்களுக்கும் இருக்கும். ரொம்ப டயர்ட்னஸா இருக்கு, பாதங்கள்ல எரிச்சல்கள் இருக்கு, அந்த மாதிரி இருந்தது அப்படின்னாலும் விட்டமின் பி டுவெல் டிஃபிஷியன்சி இருக்கும். யூஸ்வலா சர்க்கரை நோயாளிகளுக்கு நார்மலாவே வந்து என்ன அப்படின்னா விட்டமின் பி டுவெல் டிஃபிஷியன்சி இருக்கும். ஸோ அதனால அவங்க வந்து பட்டை தீட்டப்பட்ட அரிசி சாப்பிட்றதை விட பட்டை தீட்டப்படாத அரிசி, முழு தானியமாக இருக்கக்கூடிய அரிசி சாப்பிட்றது நல்லது. ஏன்னா இந்த உமிகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஹோல் அந்த கிரைன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது இந்த புறத்தோள்கள்ல வந்து விட்டமின் பி டுவெல் வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு உணவு முறையை ஃபாலோ பண்ணா விட்டமின் பி டுவெல் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். நரம்பு, எலும்பு போன்றவற்றிற்கு நல்ல பலமும் கிடைக்கும். நன்றி.